அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது நலிந்தோரை நேசிப்போம். இன்றைக்கு நம் சமூகத்தில் ஒரு பழக்கம் குடிகொண்டிருக்கிறது. நாம் கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இருந்துட்டோம்னு சொன்னால் நம்மை விட ஏழையாக எளிமையாக வாழ்கிற மக்களை கண்டுகொள்வது கிடையாது. சில நபர்களை பார்க்கிறோம், ஏழை எளியோர்களோடு அவர்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை ஏழ்மையாகவும் எளிமையாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நபி அவர்களோடு எப்பொழுதும் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சஹாபாக்களும் ஏழ்மையானவராகவும் எளிமையானவராகவும் இருப்பார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சபையிலே அமர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். பேசி கொண்டிருக்கிற சமயத்தில் ஒரு செல்வந்தர் வருகிறார். ஒரு செல்வந்தர் வந்து நபி அவர்களிடத்திலே பேச வேண்டும் என்று வருகிறார். வந்து அமர்ந்திருக்கிறார். அப்படி அமர்ந்திருக்கிற சமயத்தில் அருகாமையில் இருந்த ஒரு ஏழ்மையான ஒரு சஹாபி அவருடைய கால் இவருடைய கால் பகுதியில் பட்டுருச்சு. அப்போது அந்த வசதி படைத்த அந்த மனிதர் என்ன செய்கிறார் தெரியுமா? உடனே தன்னுடைய ஆடையை தொடாதவாறு தள்ளி நிற்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செல்வந்தரிடத்துல கேட்டாங்க, உங்களுக்கு அருகாமையில் ஒருவர் அமர்ந்திருக்கிறாரே, அவர் உங்கள் மீது அவருடைய மேனி உங்கள் மீது பட்டுவிட்டதால் உங்களுடைய அந்தஸ்து குறைந்து விட போகிறதா? விலை மதிப்புள்ள ஆடையினுடைய மதிப்பு குறைந்து விட போகிறதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல உடனடியாக எடுத்து சொல்வார்கள். அப்போ அந்த ஏழையின் வறுமை உம்மை பற்றி கொள்ளும் என்று ஒருபோதும் நீ பயப்படாதே. அருகாமையில் இருப்பவர் ஏழ்மையாக இருக்கிறார், அவருடைய மேனியோ அவருடைய கரமோ உன் மீது பட்டுவிட்டது என்பதற்காக வேண்டி ஒதுங்கி நிற்கிறாயே, அது போன்ற எண்ணம் உன்னுடைய உள்ளத்தில் கடுகளவும் இருக்கக்கூடாது என்று சந்திக்க வந்த செல்வந்தருக்கு முதன்மையாக சொல்லுகிறார். அருமையான பெருமக்கள், இன்றைக்கு எத்தனை செல்வந்தர்கள் ஏழைகளை துச்சமும் மதிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சில பதவியில் இருக்கக்கூடிய சில மக்களை சந்திக்கலான்னு சொல்லி சில மக்கள் போய் பார்த்தா கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல.
அவர்களை ஒரு பொடுபோக்காகவே எடுப்பது கிடையாது. அவனெல்லாம் நம்ம எதுக்கு பார்க்கணும், நம்மளை தேடி அவன் எதுக்கு வரணும், இப்படியெல்லாம் சில மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி கிடையாது. நபி அவர்களை எத்தகைய ஏழ்மையான வரி நிலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை அழைத்து அவர்களுக்கு உண்டான தேவைகளை செய்து கொடுப்பது நபி அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருந்தது. எளிமையாக வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளை அதிகம் நேசிக்கக்கூடியவராக இருந்தார்கள். ஏழைகள் மத்தியிலே அமரவும் செய்வார்கள், ஏழைகளோடு ஒரே தட்டியிலே உணவு அருந்தவும் செய்வார்கள், அவர்களோடு படுக்கையிலேயும் தன்னை அமைத்துக் கொள்வார்கள். எப்பொழுதும் ஏழைகளோடு அவர்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதுதான் அவர்களுடைய வாழ்க்கையாக இருந்தது. இதை பார்த்த சில குறைஷி தலைவர்கள் கூட நபி அவர்களை குற்றம் சாட்டுவார்கள். நபிக்கு வேலை கிடையாது போல தெரியுது, எப்போ பார்த்தாலும் ஏழைகளோட சுற்றிக்கிட்டே இருக்கிறாரே என்று சில குறைஷிகள் கூட சொல்வார்களாம். அந்த அளவிற்கு ஏழைகளோடு நபி அவர்களுடைய வாழ்க்கை ஒரு அங்கமாக இருந்ததாக பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, நபி அவர்கள் அடிக்கடி இந்த துஆவை அவர்கள் செய்வார்களாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹைராத்தி வ தர்க்கல் முன்கராத்தி வ ஹுப்புல் மசாகீன். இறைவா, நன்மைகள் செய்வதையும் தீமைகளை விட்டு விடுவதையும் ஏழை எளியோரை நேசிப்பதையும் எனக்கு நீ வழங்குவாயாக. எவ்வளோ பெரிய துஆ. இன்றைக்கு நிறைய மக்கள், நான் வசதி படைத்தவனாக இருக்கிறேன், நான் செல்வந்தனோடையே தொடர்போடு இருக்கணும், பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய பொறுப்புகளோடு இருக்கக்கூடியவரோடையே நான் நட்பு வட்டாரத்தை அமைத்து கொள்ளணும். ஏழைகளோடு அவர்களுடைய வாழ்க்கையே இருக்காது. கொஞ்சம் நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ஒரு லெவலில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க இந்த ஏழை எளிய மக்களை, ஏழை நண்பர்களை, ஏழையாக இருக்கக்கூடிய தனது சகோதர சகோதரிகளை, தனது சொந்த பந்தங்களை கண்டுகொள்வதே கிடையாது. ஆனால் நபி அவர்கள் அப்படி கிடையாது. எப்பொழுதும் ஏழைகளோடு அமருவார்கள், உணவருந்துவார்கள், அவர்களோடு உறங்குவார்கள். அது மட்டுமல்ல, நபி அவர்கள் இறைவனிடத்திலே துஆ செய்வது, நான் ஏழைகளோடு இருக்க ஆசைப்படுகிறேன், எனக்கு அத்தகைய சந்தர்ப்பத்தை கொடு என்று நபி அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தன்னுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுவார்கள். யா ஆயிஷா அஹிப்பில் மசாகீன வகர்ரபீஹிம் ஃபஇன்னல்லாஹ யுகர்ரிபுக யௌமல் கியாமா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஏழைகளை நீ நேசிப்பாயாக, உனக்கு அருகிலே அவர்களுக்கு நீ இடமளிப்பாயாக. அப்படி நீ இருந்தாய் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹ் உனக்கு அருகில் இடம் அளிப்பான். மறுமை நாளில் அல்லாஹ் தனக்கு அருகில் உனக்கு இடமளிப்பான் என்று நபி அவர்கள் கூறியதாக ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. தன்னுடைய மனைவிக்கும் அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். ஏழைகளை நேசியுங்கள், ஏழைகளுக்கு உண்டான உதவிகளை செய்யுங்கள், ஏழைகளுக்கு இடத்திலே உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அப்படி அமைப்பது என்பது நாளை மறுமையிலே உயர்ந்த ஒரு இடத்தை இறைவன் தருவான், உயர்ந்த அந்தஸ்தை தருவான். அது உங்களுக்கு ஏழைகளோடு தொடர்பு வைப்பவர்களுக்கு இத்தகைய தரஜா.
நாமும் இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் ஏழைகளுக்கு உதவி செய்வோம். ஏழைகளோடு நம் நட்பு வட்டாரத்தை அமைத்துக் கொள்வோம். அவர்களுக்காக வேண்டி நாமும் துஆ செய்வோம். நம்முடைய துஆவும் அவர்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். அத்தகைய மேன்மக்களில் இறைவன் நம் யாவரையும் சேர்ப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.